Rocking bro இன்றைக்கி வருவாரா என்னன்னு தெரியலையே. ஸோ 11ஆம் தேதி மொட்டை அடிக்கிறேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ இன்றைக்கி மொட்டை அடிச்சுட்டேன். முருகர் கோயிலுக்கு போயிட்டு சாமிக்கு வேண்டுதலை முடிச்சுட்டு மொட்டை அடிச்சாச்சு. ஸோ ராக்கிங் ப்ரோ வரணும். குமாரண்ணா வாங்க, வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? மொட்டை போட்டாச்சு கோவிலில் ஒரு வேண்டுதல். அது மட்டும் இல்லாமல் நம்ம சப்ஸ்கிரைபர் ராக்கிங் ப்ரோன்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக அண்ணா நீங்கள் மொட்டை அடிங்க மொட்டை அடிங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்காக ஒரு மொட்டையும் அடிச்சிட்டேன். தேங்க்யூண்ணா தேங்க்யூண்ணா. சூப்பர். எப்படிண்ணா இருக்கீங்க? உங்கள் ஊரில் முருகன் கோயில் எப்படி போச்சு பங்குனி உத்திரம்? சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? அண்ணிலாம் எப்படி இருக்காங்க? வாழ்க வளமுடன். Super super, thank you. வேலையில் தான் இருக்கேன். அப்படிங்களா? ஓகேண்ணா ஓகேண்ணா. நீங்கள் கோயிலுக்கு போகலையா? முருகர் கோயிலெலாம் போவீங்கள்ல? ஏன்னா நீங்கள் அதிகமாக சாமிலாம் கும்பிடுவீங்க, பக்திமான். இன்னைக்கு ராக்கிங் ப்ரோ வரணும். ஒரு வருஷமாக வந்து அண்ணா நீங்கள் மொட்டை அடிங்க மொட்டை அடிங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இன்னைக்கு வராருன்னு பார்ப்போம். நம்ம காலையில் 5:30 மணிக்கு கோயில் போயிடுவோம். அப்படிங்களா? சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. 5:30 மணிக்கலாமா? நாங்களாம் ரொம்ப கஷ்டம். நம்ம 5:30 மணிக்கு எழுந்திரிச்சிருவேன். 4 மணி இல்லாமல் எழுந்திருப்பேன். ஆனால் கோயிலுக்கெல்லாம் போக முடியாது. கழனிக்கு தான் போக முடியும் என்னால். தூங்கி எழுந்த உடனே தூங்கி எழுந்திரிச்சு கழனிக்கு போகிறது, மாட்டெல்லாம் பார்க்கறது. ஸோ வீட்டில் கொஞ்சம் வேலையெல்லாம் பார்த்துட்டு போவேன். அப்புறமா தான் நம்ம போக முடியுமே. தினமும் பா ரொம்ப கஷ்டம்தான். இல்லை நீங்களாம் போகலாம். என்னென்னா அதான் மேட்ரு என்னென்னா, விவசாயத்தில் இருக்கிறவங்க டெய்லியும் அந்த டைமுக்கு போக முடியுமா அப்படின்றது கொஞ்சம் கஷ்டம்தான். இப்போ ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்களாம் அவங்க ஆனால் இருந்தாலுமே காலையில் எழுந்திரிச்சு போகிறது பெரிய விஷயம். ஆனால் தினமும் கோயிலுக்கு போகணுன்னா போகலாம். போயிட்டு அப்படியே பார்த்துட்டு வரலாம்.
போட்டேன். இது அட 3 மாதம் ஆகும், 3-4 மாதம் ஆகும் முடி வளர. அது வரைக்கும் இப்படி என்ன பண்ணுறது இல்லை. ஓ, நான் பூசாரி அப்படிங்களா? Okay okay okay. அப்போ நீங்கள் டெய்லியும் போய் தான் ஆகணும். ஓகேவா? நீங்கள் போய் தான் ஆகணும். அப்போது என்னாச்சு, நிறைய பேர் பார்த்துட்ருக்கீங்க, ஆனால் யாரும் கமெண்ட் பண்ண மாட்டீங்க. கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். rocking bro வரணுமே. இப்போ மொட்டை அடிச்சதுக்கப்புறம் என்னமோ ஒரு மாதிரியாக இருக்குது. நான்லாம் தாடிலாம் வந்து ஷேவ் பண்ணி வருஷ கணக்காகுது. நான் ஷேவே பண்ண மாட்டேன், ட்ரிம்மிங் தான் பண்ணுவேன். ஷேவ் பண்ணி பார்த்தா என்னமோ ஒரு மாதிரியாக இருக்குது, புதுசாக இருக்குது, ஜில்லுன்னு வருது காற்று. ஆனால் எங்கே காணோம், நிறைய பேர்த்த காணோமே. வீட்டில் எல்லாம் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்கண்ணா. அவங்க கோவிலேருந்து வந்தாங்க. வந்துட்டு இப்போ தான் வந்து ஒரு மேரேஜ் ஒன்று நம்ம ஊரில். ஸோ அதுக்காக போயிருக்காங்க 3 பேரும் கல்யாணத்துக்காக. போயிட்டு இன்னும் ஒரு 1 ஹவர் ஆகும் வரத்துக்கு. வேனில் போயிருக்காங்க பக்கத்து ஊருக்கு. இப்போ நம்ம 8:30 தான் லைவ் வருவோம், அதனால் யாரும் வரலையோ? ஆமாம், 7:30 தான் ஆகுது. காற்று நல்லா அடிக்குதுங்க. விபூதி கழிச்சிட்டுனா. உங்கள் வீடியோ எல்லாம் சூப்பர். தேங்க்யூண்ணா, தேங்க்யூண்ணா. நானும் உங்கள் வீடியோ பார்த்துட்டு தான் இருக்கேன். நீங்களும் செம்மையாக தான் பண்ணிகிட்ருக்கீங்க, பார்த்தேன்.
நீங்கள் எப்போனா போவீங்க? நைட் ஷிஃப்டா இன்றைக்கி? என்னாச்சு, யாருக்கும் கமெண்ட் காட்டலையா? இல்லை 8:30 தான் லைவ் போடணுமோ? ஏன்னா எல்லாருமே அந்த டைமுக்காக தான் காத்துட்ருப்பாங்க. 8:30 தானே நம்ம லைவ் போடுவோம்னு சொல்லிட்டு. நான் தான் கொஞ்சம் முன்னாடியே போட்டேன். பா பா, என்னத்துக்கு போய் கோழிங்க வந்து சிரிச்சிட்டு இருக்காங்க. சரி, வேலையை இருக்குது, மீண்டும் சந்திப்போம். ஓகேண்ணா, ஓகேண்ணா, சூப்பர். நானுமே முடிச்சுட்டு 8:30 தான் லைவ் வர போகிறேன் மீண்டும். ஏன்னா நம்ம டைம் அதுதான். ஸோ அதுக்கு முன்னாடி போட்டதுனால யாரும் வரலன்னு நினைக்கிறேன். ஓகேவா? ஸோ 8:30க்காக லைவ் வரேன். ஓகேவா?